தமிழகத்துல உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு திமுக இப்போ புதிய திட்டத்தை ஒன்று அறிவிச்சிருக்காங்க. தமிழகம் முழுக்க 10,000 முகாம்கள் வந்துட்டு மக்கள் சேவைகளாக ஏற்படுத்தியிருக்காங்க. உங்களோட பதில் என்னங்க அதுல இருந்து?
ஆனால் உண்மையிலே அரசு அதிகாரிகளையெல்லாம் இதற்கு பயன்படுத்துவது என்பது, வீடு வீடாக போய் அவருடைய செல் நம்பரை வாங்குவது, இதெல்லாம் என்ன பழக்கம்? எதற்காக? ஒரு எந்த பெட்டிஷனிலும் செல் நம்பர் கேட்க மாட்டார்கள். செல் நம்பர் என்பது அவர்களுக்குள்ள தனி உரிமை. இது என்ன குறை, அதை பெட்டிஷனில் எழுதி கொடு, அந்த குறையை தீர்க்கட்டும் என்று சொல்வது வேறு. வீடு வீடாக வந்து இதை சேகரிக்க வேண்டிய 4 ஆண்டுகளாக என்ன செய்து கொண்டிருந்தாய்? 4000 குறைகள் இருந்தனவே. அப்பொழுதெல்லாம் நீ உங்களுடன் இல்லாமல் வேறு யாருடன் இருந்தா? ஆடு மாடுகளோடு இருந்தாயா? இப்பொழுது மக்களுடன் வந்து விட்டாய், இப்பொழுது ஆடு மாடுகளோடு இருந்தாய். என்ன நீ ஆட்சி செய்திருக்கிறாய்? 8 வயது சிறுமியிலிருந்து 80 வயது கிழவி வரையிலும் ஒருத்தியும் பாதுகாப்போடு இல்லை. கற்பழிக்கிறான், ஒரு உணர்ச்சியே இல்லை. குடித்து விட்டு 80 வயது கிழவியும் தெரியவில்லை, 8 வயது சிறுமியும் தெரியவில்லை. அவருடைய 2 பவுன் தோட்டை அத்து கொண்டு போவதற்கு என்ன வேலை வேண்டுமானாலும் செய்கிறான். நாடு முழுவதும் போலீஸில் அடித்து மனிதர்களை கொல்லுகிறார்கள். 24 பேர் லாக்கப்பில் செத்திருக்கிறார்கள். 7000 கொலைகள் ஆண்டுக்கு, 7500 கொலைகள் நடக்கின்றன ஒரு ஆண்டுக்கு என்று எடப்பாடி ஒரு புள்ளி விவரம் சொல்லியிருக்கிறார். எங்கு பார்த்தாலும் அதாவது நேர்மை இல்லை. ஒரு பெண் அவனிடம் சொல்லுகிறாள், உன்னை நான் விரும்பவில்லை, என்னுடைய குடும்பம் ஏற்றுக்கொள்ளாது, என் பின்னால் வராதே என்று சொன்னால் அவள் எப்படி ரயிலில் தள்ளுகிறான். இது மாதிரி கொடூரங்களெல்லாம் எனக்கு முன்னால் நான் இளைஞனாக இருந்த காலத்தில் கேட்டு பழக்கமில்லை. திரிவார்கள், போவார்கள், அவள் வேண்டாம் என்று உதறினால் விட்டு விடுவார்கள். இப்படித்தான் நான் பார்த்திருக்கிறேனே தவிர அவளை பிடித்து ரயிலில் தள்ளு ஒரு கொடூரமான மனநிலை. இந்த ஆட்சியாளர்கள் கேவலமானவர்களாகவும் கொடூரமானவர்களாகவும் போனதால் மக்களில் ஒரு சாரார் கொடூரமாக மாறிவிடுகிறார்கள். மன்னன் எவ்வழி அவ்வழி குடிகள் என்று சொல்வார்கள். இவர்களால் தான் இந்த கேவலம் ஏற்பட்டிருக்கிறது. என்ன எல்லா துறைகளும் என்ன வைத்திருக்கிறாய், என்ன கொடுக்க, எந்த குறையாக இருந்தாலும் 3 ஃபேஸ் கரண்ட் வைக்க வேண்டும் என்று சொன்னால் 50,000 ரூபாய் லஞ்சம் கேட்குறான். சொன்னால் நீ 50,000 ரூபாய் வாங்காமல் இன்றைக்கு வேணா வைத்து கொடுப்பாயா என்று கேட்கிறேன். 3 ஃபேஸ் கரண்ட் வேண்டும் என்று ஒருவர் சொன்னால் 50,000 ரூபாய் லஞ்சம் கேட்கிறான். இல்லாவிட்டால் அந்த அதற்குரிய கருவிகள் இருப்பில் இல்லை என்று சொல்லுவான். 50,000 ரூபாய் கொடுத்தால் உடனே கொண்டு வந்து வைத்து விடுவான். எந்த ஒன்று ஒரு விவசாயி இந்த பெட்டிஷனில் கொடுக்க வேண்டும், உங்களுடன் ஸ்டாலின் இந்த பெட்டிஷனில் இந்த மக்கள் கொடுக்க வேண்டும். ஒரு கிலோவுக்கு நெல் அரசுக்கு விற்பதற்கு ஒரு கிலோவுக்கு 1 ரூபாய், 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபாய் லஞ்சம் கொடுக்காவிட்டால் அவன் வாங்க மாட்டான். போராட்டமெல்லாம் செய்து பார்த்தார்கள் விவசாயிகள். எழுதி கொடு பெட்டிஷனில் நடக்கிறதா என்று பார்ப்போம். ஏன் நான் பாடுபட்டு விளைவித்த ஒரு பொருளை அரசுக்கு விற்கின்ற போது, நீ தான் உனக்கு தான் தேவை, அது உனக்கு விற்கின்ற போது ஒரு கிலோவுக்கு ஒரு 40 கிலோ மூட்டைக்கு 40 ரூபாய் என்றால் ஒரு டன்னுக்கு எவ்வளவு சொல்ல வேண்டும் மக்கள். இதையெல்லாம் எந்த ஒன்றுக்கு லஞ்சம் வாங்காமல் நீங்கள் காரியம் செய்கிறீர்கள்? அவ்வளவிலும் ஒரு கோர்ட்டில் கமிஷனரை கோர்ட்டுக்கு அழைக்கிறார் நம்முடைய நீதிபதி, 1,00,000 ரூபாய் அபராதம் விதிக்கிறார். அதாவது வீடு கட்டுவதற்கு வரையறைகள் உண்டு, விதிமுறைகள் உண்டு. விதிமுறைகளை தாண்டி தன்னுடைய இடமல்லாத இடத்தில் கட்டுவது, முறை இல்லாமல் கட்டுவது என்று எப்படி இருக்க வேண்டும் என்பதற்குரிய முறைப்படி தான் கட்டுவான். இதை மீறி கட்டியவனுக்கெல்லாம் நீதிமன்றம் கூப்பிட்டு இதன் மீது நடவடிக்கை எடு என்று சொன்னால் கமிஷனர் இதுவரையில் எடுக்கவில்லை. உயர்நீதிமன்றம் அவருக்கு லட்ச ரூபாய் அபராதம் போடுகிறது. நீ வந்து கோர்ட்டில் வந்து நில் என்று சொல்லுகிறது.
ஆக அதிகாரிகளும் அயோக்கியத்தனமாக போய் ஆட்சியாளர்களும் அயோக்கியத்தனமாக இருந்தால் நாட்டிலே மக்கள் எப்படி வாழ்வது? இதையெல்லாம் நீ செய்ய வேண்டிய வேலையை கோர்ட்டு செய்கிறது. அரசு அயோக்கியத்தனமான அரசு, அதிகாரிகள் அயோக்கியத்தனமான அதிகாரிகள், அப்புறம் பத்திரிகைகள் அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வருகின்றன. ஏனென்றால் அரசு விளம்பரங்களை சார்ந்து தான் அவை இருக்கின்றன. நீதிமன்றம் இப்படியும் எப்படியும் தடுமாறுகிறது. அப்புறம் என்ன செய்வது? இந்த நாடு மீண்டும் இந்த அரக்கத்தனமான இது ஒரு ராவண வதம் நிகழ வேண்டும். திமுக அரசு போக வேண்டும். ரொம்ப அயோக்கியத்தனமாக எல்லாவற்றை பற்றி கவலையே படுவதில்லை, கவலையே படுவதில்லை. கலெக்டர்கள் மூலம் அடிக்கப்பட்ட மணல் கொள்ளையில் 33,000 கோடியை கணக்கில் 4,000 கோடி தான் வரவு வைத்திருக்கிறார்கள். 33,000 கோடியை வர வைத்து இந்த பெட்டிஷனை எழுதி கொடுக்க வேண்டும். எங்களுக்கு மாதம் 3,000 கொடு, 1,000 பத்தாது, 2,000 நீ எடுத்து கொண்டு விடுகிறாய், 1,000 மட்டும்தான் எங்களுக்கு தருகிறாய் என்று எழுதி கொடுக்க வேண்டும். உனக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று கேட்கிறேன் நான். அரிசி தரவில்லை, கோதுமை தரவில்லை என்றால் இந்த தேர்தல் வரையிலும் சரி பண்ணி எல்லாவற்றையும் கொடுத்து இது மட்டும்தானா அரசு? கேவலமான அரசு.